வணக்கம், doctor Umaiyal Murugesan from Srikumaran speciality hospital, Tambaram, Chennai. இன்னைக்கு வந்து ரொம்ப காமனாக வந்து மக்கள் கிட்ட இருக்க ஒரு டவுட்டை பற்றி நான் பேச போகிறேன். குழந்தை இன்மை அப்படின்னா என்ன? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாசத்துலேயே வந்து எனக்கு குழந்தை நிற்கல அப்படின்னு வந்துடுறாங்க. ஸோ ஒரு வருஷம் ஒரு வருஷம் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை நிற்கலை அப்படின்ற ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வரும்போது தான் நாங்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கேட்போம். ஸோ சோஷியல் ப்ரெஷர் நிறைய இருக்குது. ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு எங்கே போனாலும் இந்த கேள்வி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சோஷியலையுமே சமுதாயமுமே வந்து ஒரு கல்யாணம் ஆன ஒரு தம்பதியை வந்து கேள்வியை கேட்காம நம்ம இருந்தோம்னா அவங்க most eighty percent of the married couple வந்து will get pregnant. கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ள எண்பது சதவிகிதம் கல்யாணம் ஆன தம்பதிகள் வந்து குழந்தை வந்து அவங்களுக்கு கன்சீவ் ஆயிடுவாங்க. அந்த மீதி இருபது பர்சன்ட்டுக்கு மட்டுமே வந்து அந்த குழந்தையின்மைக்கான ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு அணுகுமுறை பண்ணால் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். So that is the correct thing you need to do. Thank you.